அடுத்த செய்தியாக செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை திருச்சி தேசிய புறவழி அந்த நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய பகுதி தேவர் மலை அப்படிங்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் சட்டவிரோதமாக பெந்தகோஸ்தே அந்த பிரிவை சேர்ந்த சர்ச்சு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து அந்த செங்கல்பட்டு மாவட்டம் சொத்துப்பாக்கத்தை சேர்ந்த இந்து முன்னணியின் மாவட்ட செயலாளரும் சமூக சேவகருமான ராஜா வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தை அணுகும் போது அவருக்கு போதிய அந்த சப்போர்ட் கிடைக்கல, அவரால் அதை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் நிலவிருக்கு. அது ரொம்ப சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடிருக்காரு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பன்னிரெண்டு வாரங்களுக்குள்ள இந்த ஆக்கிரமிப்பை வந்து நீங்க அகற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்து முன்னணிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த மாதிரி கிராமத்தில் ஒரு பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஆக்கிரமிப்பு வரும்போது ஒரு சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு பெரிய மிஷினரி ஒர்க் இருக்கும். அந்த மிஷினரி ஒர்க்கோட கனெக்டட் போலீஸ், ரெவன்யூ அத்தாரிட்டிஸ், கவர்மெண்ட், பெரிய நெட்வொர்க், வேர்ல்டு வைட் நெட்வொர்க்.
பெரிய நெட்வொர்க்
அப்படிப்பட்ட நெட்வொர்க்கை எதிர்த்து, அதர்மத்தை எதிர்த்து தர்மத்துக்காக போராடக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு வில் பவருக்கு பாராட்டணும், அவங்கள வணக்கம் செலுத்தணும். ராஜாவுக்கு நம்முடைய வணக்கங்கள் முதல்ல. சாதாரண பல ஆண்டுகள் போராடி இருக்கார். ஒரு முன்னுதாரணம் எப்படி ஹிந்துக்கள் போராடணும், அதனால அவருக்கு முன்னுதாரணம், அவருக்கு வணக்கம் செலுத்தணும். ரெண்டாவது, இது போல ஹிந்து முன்னணி எனக்கு தெரிஞ்சு, என்னுடைய நினைவுக்கு தெரிஞ்சு நூற்றுக்கணக்கான திடீர் சர்ச்சுகள் ஆக்கிரமிப்புகளை மீட்டு ஹிந்துக்களிடம் மீட்டு கொடுத்திருக்கிறது. நூற்றுக்கணக்கில் இருக்கும், ஆயிரக்கணக்கில் கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. நிச்சயம் நூற்றுக்கணக்கில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உட்கார்ந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும்.
இதையெல்லாம் இதை கேட்கணும் தான். இது இதெல்லாம் இந்து முன்னணி ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்களா? ஏன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு அது தெரியணும்.
அதை அதை பற்றி தெரியவில்லை. ஆனால் ஒரு முயற்சி செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில வெளியீடுகள் நான் படித்ததுலேருந்து நான் என்னோட நினைவுக்கு வெட்டி வரி ஒரு தோராயமாக சொல்கிறேன், ஒரு நூற்று கணக்கில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா, இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம், திருப்பரங்குன்றம் மலை பற்றி பெரிய பிரச்சனை வந்தது. அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது எப்படி திருவண்ணாமலையில ஜோதி ஏற்றுகிறோமோ கார்த்திகை தீபத்தன்று, அதே போல ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்றும் மலை உச்சியிலே தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரு பழக்கம். நடுவுல வந்து விட்டு போயாச்சு. இந்த மாதிரி தடை இதாக பண்ணுவாங்க இல்லையா? அதை மீட்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நினைக்கிறேன், தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து அந்த ஆண்டு காலகட்டத்திலேயே இந்து முன்னணி போராடி கைது செய்து தொடர்ந்து போராடி இது வரைக்கும் தொடர்ந்து போராடி இருக்காங்க.
தொண்ணூத்தி நான்கு
இது வரைக்கும் கைது தான், ஏற்ற முடியல, அது வேற விஷயம். ஆனால் தொடர்ந்து ஹிந்துக்குடி உரிமை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிறது ஹிந்து முன்னணி.
இந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும் முதல்ல. அப்படி ஹிந்து முன்னணி இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டுல காயிதே மில்லத் என்ற பெயர்ல ஒரு மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பேர் வைக்க முயற்சி பண்ணாங்க. ஏன்னா அங்க முஸ்லீம் வாக்குகள் கிடைக்கும் என்பதற்காக அதிமுக ஆட்சியில் நடந்தது. நம்ம நாட்டை கூறு போடுவதற்காக முயற்சி செய்த தேச பிரிவினையாளன், பிரிவினை பேசியவன், மதவெறி விற்கவன், அப்படிப்பட்ட ஒருத்தருடைய பேர் காயிதே மில்லத் பேர் திண்டுக்கலுக்கு வரக்கூடாது என்று சொல்லி ஹிந்து முன்னணி போராடியது வெற்றி கிடைத்தது. தொடர்ந்து மாதிரி பல உதாரணம் சொல்ல முடியும். ஆகவே ஹிந்து முன்னணி ஒரு பெரிய முயற்சி எடுத்து தமிழகத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு ஹிந்துக்களும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக அதை சொல்ல வரும். இரண்டாவது, இப்ப இதே ஒரு நல்ல முயற்சி, சட்ட ரீதியான வெற்றி கிடைத்திருக்கிறது. பாருங்க, அச்சிறுப்பாக்கம் மலையில இதே போல அந்த மலை மீது ஆக்கிரமிப்பு தான் கட்டிருக்காங்க என்று சொல்லி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே வந்தாச்சு. இன்னும் இருக்கு,
அகற்ற முடியலை முழுவதுமாக,
நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஏன்னா நடைமுறைப்படுத்துவதெல்லாம் பல அந்த ரெவென்யூ அத்தாரிட்டிஸோ இல்லை போலீஸோ அரசாங்கமோ தைரியம் இல்லை. இப்போ கோயம்பேடுல சட்ட ரீதி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மசூதி ஒன்று நீக்கணும்னு சொல்லி கோர்ட் நோட்டீஸ் வந்தது, ஹைகோர்ட் நோட்டீஸ். அதை பற்றி நாமளே பேசணும் ஸ்ரீ டிவியில். இன்னும் அந்த மசூதி அப்படிதானே இருக்கு, முடியல.
அகற்ற முடியல.
திருப்பூர்ல அந்த செய்தி நம்ம பேசியிருக்கோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மசூதி அகற்ற சொல்லி ஹைகோர்ட்ல ஆர்டர் வந்தாச்சு, மக்களும் போராடியாச்சு, இன்னும் அந்த மசூதி இருக்கிறது. அப்ப நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்துக்கள் துணிவோடு இறங்கி போராடினால் மட்டும்தான் நடைமுறைப்படுத்த முடியுதான் இன்றைக்குள்ள அவல நிலை. ஆகவே இந்துக்கள் ஹிந்து முன்னணியின் பின் நின்று பக்கபலமாக இருந்து நடைமுறைப்படுத்துவதற்கும் உதவி செய்ய வேண்டும் என்று ஹிந்துக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, ஒவ்வொரு ஹிந்துக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. அவங்க நேரடியாக வந்து ஹிந்து முன்னணி வேலை செய்யாட்டி கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக அந்தந்த ஊர்ல வரும்போது ஒவ்வொரு ஹிந்துவும் ஹிந்து முன்னணிக்கு பக்கபலமாக இருந்து பின்னால் இருந்து ஒத்துழைப்பு ஆதரவு கொடுக்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஹிந்து சமுதாயம் வந்து விழிப்போடு இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு மலையை பார்த்தான்னா உடனே அங்க ஒரு சிலுவையை நட்டு போடுறான். சென்னை மலையை அதே போல அந்த ஈரோடு மக்கள்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அது ஒரு பெரிய வெற்றி போராட்டம் வெற்றி அடைஞ்சது, வெற்றி கிடைச்சது.
போராட்டம் வெற்றியை பெற்று.
அப்போ ஹிந்துக்கள் ஒன்றா இருக்கணும். இப்போ சி நான் சமீபத்தில் பெங்களூர் போயிருந்தேன், சித்தூர் வழியா போறேன், சின்ன சின்ன குன்று முதற்கொண்டு எல்லாத்தையும் சிலுவை நட்டு வச்சிருக்கான். இல்லை சிலுவை நாட்டி பாறையில சிலுவை மாதிரி போட்டிருக்கான். அப்போ மலைகளை பிடிக்கணும், ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன், அங்கிருந்து தூரத்துல பார்த்தா தெரியும், கிறிஸ்டனைஸ் பண்ணணும் என்று ஒரு வெறித்தனத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் விழிப்போடு இருந்து இது போன்ற தகவல்களை ஆரம்பத்திலேயே ஹிந்து முன்னணிக்கு தெரியப்படுத்தி ஹிந்து முன்னணி நடத்தக்கூடிய போராட்டங்களே பக்கபலமாக இருந்து இதை முறியடிக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் இருக்கிறது. அந்த விழிப்புணர்வை தான் இந்த செய்தி தந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.